நீதிபதிக்கு பெட்டி கைமாறிவிட்டதா? டாஸ்மாக்கில் ரெய்டு நடத்த அமலாக்கத்துறைக்கு தடை போட்டதின் சீக்ரெட் என்ன? வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழ்நாட்டில் நடந்து வரும் சில சம்பவங்களை பார்க்கும்போது ஜனநாயகம் செத்து போய்விட்டதோ என்கிற சந்தேகத்தை தான் ஏற்படுத்துகிறது. அப்படிதான் நீதிமன்றங்களின் செயல்பாடு உள்ளது. நாட்டில் நடக்கும் கொடுமைகளுக்கு எதிராக நீதிமன்றத்திற்கு சென்றால் அங்கேயாவது நீதி நியாயம் கிடைக்கும் என்று பார்த்தால் அங்கேயும் பணம் பாதாளம் வரை பாயும் என்பது போன்று பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமே சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறது. இப்படியே போனால் இன்னும் சில காலத்தில் ஜனநாயகம், நீதி, நியாயம் எல்லாமே மொத்தமாக குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும் என்கிற நிலைதான் தற்போது உருவாகி இருக்கிறது. இதற்கு உதாரணமாக தற்போது திமுக ஆட்சியில் நடைபெற்று வரும் டாஸ்மாக் ஊழலை எடுத்துக்கொள்ளலாம். டாஸ்மாகில் ஏகப்பட்ட ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது என்பது அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்குமே தெரியும். அப்படி சாமானிய மக்களுக்கே தெரிந்த விஷயங்கள் கூட நீதிமன்றத்தில் இருக்கும் நீதிபதிகளுக்கு தெரியவில்லை என்பதை பார்க்கும்போது அவர்கள் மீது சாமானிய மக்களுக்கு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இவர்கள் சட்டத்தை மதித்து நடக்கிறார்களா, இல்லை சட்டத்தை மிதித்து கொண்டு இருக்கிறார்களா என்கிற கேள்விகளை எழுப்புகிறது. குறிப்பாக தமிழக டாஸ்மாக்கில் எல்லா துறைகளிலும் ஊழல் மலிந்து விட்டது. குறிப்பாக ஒவ்வொரு கடைகளிலும் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய், ஃபுல் பாட்டிலுக்கு நாற்பது ரூபாய் வரை அதிகமான விலை வைத்து விற்பது அத்தனை குடிமகன்களுக்கும் தெரியும். இது குறித்து பலரும் சோசியல் மீடியாவில் கருத்துக்களும் வெளியிட்டு வருகிறார்கள். இது தவிர senthil balaji கரூர் கம்பெனி ஒன்றை வைத்துக் கொண்டு ஆயிரம் பாட்டில் வாங்கினால் நானூறு மதுபான பாட்டிலை மட்டும் அரசாங்க கணக்கில் காட்டிவிட்டு மீதமுள்ள அறுநூறு பாட்டில் வருமானத்தை தன்னுடைய கணக்கில் போட்டுக் கொள்வது. இது தவிர மது ஆலை உரிமையாளரிடத்தில் கமிஷன் வாங்குவது என்று ஏகப்பட்ட ஊழல் நடந்து வருகிறது. ஆனால் இன்றைய தினம் டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிவித்திருக்கும் நிலையில் அடுத்த கட்டமாக அவர்கள் இந்த விசாரணையை நடத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தடை போட்டிருப்பது அனைத்து தமிழக மக்களுக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதோடு செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் குமார் தலைமறைவாக இருந்து வரும் நிலையில் அவரது அக்கவுண்டிலிருந்து பல திமுக பெரும்புள்ளிகளுக்கு மாதந்தோறும் பணம் போய்க் கொண்டிருப்பதை ஏற்கனவே அமலாக்கத்துறை கண்டுபிடித்தார்கள். அதன் காரணமாகவே இப்போது வரை அசோக் குமார் தலைமறைவாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் சமீபத்தில் டாஸ்மாக் அலுவலகங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பதை அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததை அடுத்து senthil balaji மட்டுமின்றி mk.stalin-உம் உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாகிவிட்டார்கள். கண்டிப்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கியது போன்று நம்மையும் தூக்கி விடுவார்கள் என்று விசாரணையை தடுத்து நிறுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு தடை போட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பில் நேற்று ஒரு மனு தாக்கல் செய்த நிலையில் இன்று விசாரணை நடந்தது. அந்த மனுவில் அமலாக்கத்துறையானது எந்த ஒரு மாநிலத்திற்குள் சென்று விசாரணை நடத்தினாலும் சம்பந்தப்பட்ட மாநில அரசிடம் அனுமதி பெற வேண்டும். ஆனால் டாஸ்மாக் துறையில் நுழைவதற்கு தமிழக அரசிடத்தில் அவர்கள் அனுமதி பெறவில்லை.
அதோடு சோதனை என்பதன் பெயரில் டாஸ்மாக் அதிகாரிகளை, ஊழியர்களை துன்புறுத்தி வருகிறார்கள். அது மட்டுமின்றி டாஸ்மாக் துறை மிக நேர்மையாக நடந்து வரும் நிலையில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக பொய்யான தகவல் வெளியிட்டுள்ளார்கள். அதனால் அவர்களின் அடுத்த கட்ட விசாரணைக்கு தடை போட வேண்டும் என்று அந்த மனுவில் திமுக சார்பில் கூறியுள்ளார்கள். அப்போது அமலாக்கத்துறை சார்பில் வாதாடிய வழக்கறிஞர், ஒரு துறையில் ஊழல் நடந்திருப்பதாக முகாந்திரம் இருந்தால் அமலாக்கத்துறை நேரடியாக சோதனையில் ஈடுபடலாம். மாநில அரசிடம் அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அரசாங்கம் தான் தங்களது துறையில் ஊழல் நடந்திருப்பதை ஒத்துக்கொள்வார்கள் என்று வாதிட்டார். அதையடுத்து டாஸ்மாக் துறை சார்பில் வாதாடிய வழக்கறிஞர், சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடைபெற்றதற்காக காரணங்கள் ஏதேனும் இருக்க வேண்டும். ஆனால் அமலாக்கத்துறை காரணமில்லாமல் டாஸ்மாக்கில் நுழைந்து சோதனை நடத்தியுள்ளது என்று வாதிட்டார்கள். இந்த இரண்டு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் அமலாக்கத்துறை டாஸ்மாக் துறையில் சோதனை நடத்துவதற்கான விளக்கத்தை ஒரு மனுவாக நீதிமன்றத்திற்கு அளிக்க வேண்டும். அதோடு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை டாஸ்மாக் நிறுவனத்திற்கு எதிராக அமலாக்கத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தடை விதித்திருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தின் இந்த தடையானது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசு நடத்தும் டாஸ்மாக் துறையில் ஊழல் நடந்திருக்கிறது, அதனால் நாங்கள் விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு அதற்கு அனுமதி கொள்ளுமா? அப்படி இருக்கும்போது தமிழக அரசிடம் இவர்கள் அனுமதி பெறவில்லை என்று அமலாக்கத்துறை மீது குற்றம் சாட்டுவது எந்த வகையில் நியாயமாகும்? எந்த திருடனாவது நான் திருடன் என்று ஒத்துக்கொள்வானா? நீதிமன்றம் கேட்ட கேள்வியை பார்க்கும்போது டாஸ்மாக் துறையை காப்பாற்ற முயற்சிப்பது போலவே உள்ளது. டாஸ்மாகில் எந்த ஊழலும் நடைபெறவில்லை, அதனால் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று பலரும் நீதிமன்றம் போட்ட இந்த தடையை விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, அவசரப்பட்டு மாட்டிக்கொண்ட mk.stalin, மேலும் மூன்று வழக்குகளை ரெடி பண்ணும் ed. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நீதிமன்றத்தில் நடக்கப் போகும் பரபரப்பு சம்பவம். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் எந்த துறையை எடுத்தாலும் ஊழல் மயமாகிவிட்டது. அதிலும் மணல் குவாரி, டாஸ்மாக் போன்ற துறைகளை சொல்லவே வேண்டாம். மணல் குவாரியில் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்திய போது டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடப்பதாக அமலாக்கத்துறைக்கு புகார்கள் சென்றன. என்றாலும் அப்போது அவர்கள் அந்த ரெய்டில் பிஸியாக இருந்ததால் இதை கண்டுகொள்ளவில்லை. அதையடுத்து வேறு சில மாநிலங்களுக்கு சென்று விட்டார்கள். இந்த நிலையில்தான் தற்போது தங்களுக்கு வந்த ஆதாரங்கள் மட்டுமின்றி தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையை டாஸ்மாக் துறை மீது பல வழக்குகள் பதிவு செய்திருப்பதால் அதுபோன்ற ஆதாரங்களை முன்வைத்துதான் சமீபத்தில் டாஸ்மாகில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தினார்கள். ஆனால் இப்போது டாஸ்மாகில் ஊழல் நடந்திருப்பதாக பொய்யான காரணத்தை சொல்லி ரெய்டு நடத்துகிறார்கள் என்று Senthil Balaji Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். இந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதிகளோ மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்தில் விசாரணை நடத்தக்கூடாது என்று தடை போட்டுள்ளார்கள். இதன் காரணமாக தற்போது அமலாக்கத்துறை இந்த வழக்கை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் முயற்சியில் இறங்கியிருக்கிறதாம். அதாவது தங்களிடம் சிக்கிய நூறு கோடி முறைகேடுகளுக்கான ஆதாரங்கள் மட்டுமின்றி தமிழகத்தில் ஹலால் வரியை கட்டாமல் தான் பெரும்பாலான டாஸ்மாக் கடைகள் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகிறது என்கிற இன்னொரு ஆதாரத்தையும் தற்போது டாஸ்மாகிற்கு எதிராக வைக்கப் போகிறார்கள். இதனால் மத்திய அரசுக்கு ஏற்பட்ட வருவாய் இழப்பையும் பட்டியல் போட போகிறார்களாம். குறிப்பாக ஹலால் வரிக்கான எந்த ஸ்டிக்கரும் ஒட்டப்படாமல் விற்பனை செய்யப்பட்ட மதுபான பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாம். இதனால் டாஸ்மாக் துறையில் ஊழலே நடைபெறவில்லை என்று senthil balaji தரப்பு வாதம் செய்த நிலையில் வருகிற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அது அனைத்தையும் அமலாக்கத்துறை உடைத்தெறிய போகிறது. அது மட்டுமின்றி இதன் தொடர்ச்சியாக மணல் குவாரி கொள்ளை குறித்த ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப் போகிறதாம் அமலாக்கத்துறை. இப்படி திமுக அரசுக்கு எதிராக மூன்று புதிய ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அடுத்தடுத்து பலத்த அதிர்ச்சி கொடுக்க போகிறார்களாம். அதனால் என்னதான் நீதிமன்றத்தின் செயல்பாடு திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் ஊழலுக்கான மொத்த ஆதாரங்களையும் எடுத்து வைத்து டாஸ்மாகின் மொத்த ஊழல் புள்ளிகளையும் அமலாக்கத்துறை தட்டி தூக்காமல் விடமாட்டார்கள் என்றே தெரிகிறது. அடுத்த செய்தி, annamalaiக்கு எதிராக பதில் கொடுக்க பயப்படும் விஜய் கட்சி. பாஜகவின் டாஸ்மாக் போராட்டத்தை விஜய் கட்சியின் புஸ்ஸி ஆனந்த் இது ஒரு அரசியல் நாடகம் என்று விமர்சித்ததை அடுத்து இடுப்பு கிள்ளி விஜய் என்று annamalai கொடுத்த பதிலடியால் டோட்டல் தமிழக வெற்றிக் கழகமும் ஆட்டம் கண்டு போனது. இந்த நிலையில் annamalai கொடுத்த அந்த அட்டாக் குறித்து புஸ்ஸி ஆனந்திடம் மீடியாக்கள் கேட்டபோது, யார் என்ன விமர்சனம் வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம், அதனால் அதை பற்றி நாங்கள் கேர் பண்ண போவதில்லை, அவருக்கு எந்த பதிலும் கொடுக்க போவதில்லை என்று கூறியுள்ளார். அதையடுத்து ட்விட்டரில் அறிக்கை மட்டுமே வெளியிடும் உங்கள் கட்சி எப்போது ஆளுங்கட்சிக்கு எதிரான போராட்டத்தில் களத்தில் இறங்கும் என்று கேட்டபோது, அதை எங்கள் தலைவர் தான் முடிவெடுப்பார், இப்போதைக்கு அறிக்கை விட மட்டுமே சொல்லி இருக்கிறார், அதனால் அவர் களத்தில் இறங்கி அரசியல் செய்ய எப்போது சொல்கிறாரோ அப்போது செய்வோம், இப்போது மாவட்ட ரீதியில் கட்சிக்கு முக்கிய நிர்வாகிகளை நியமிக்கும் பணிகள் நடக்கிறது என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு பதில் கொடுக்க விரும்பாமல் எஸ்கேப் ஆகிவிட்டார்.
நண்பர்களே, டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கும் நிலையில் அந்த துறையை சார்ந்தவர்களிடம் விசாரணை நடத்துவதற்கு அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை போட்டிருப்பது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுகவின் மேலும் மூன்று ஊழல் வழக்குகள் குறித்த ஆதாரங்களை சமர்ப்பித்து திமுகவுக்கு பேர் அதிர்ச்சி கொடுத்து அமலாக்கத்துறை தயாராகி வருவது மற்றும் இடுப்புக்கல்லி விஜய் என்று annamalai விமர்சித்த விவகாரத்தில் அவருக்கு என்ன பதில் கொடுக்கப் போகிறீர்கள் என்று மீடியாக்கள் புஸ்ஸி ஆனந்திடம் கேள்வி கேட்டபோது, எங்களை விமர்சிப்பவர்களுக்கு நாங்கள் எந்த பதிலும் கொடுக்க விரும்பவில்லை, மக்களுக்கு சேவை செய்வதே எங்களது நோக்கம் என்று சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.